ஐந்து அப்பம் ரெண்டு மீன் 5000 பேரை போஷிச்சாரு. ஐந்து அப்பம் ரெண்டு மீன் 5000 பேரை போஷிச்சாரு. இது என்ன கதையா? இல்ல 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 இல்ல. இது என்ன கதையா? இல்ல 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 இல்ல. இயேசு அதிசயம் செய்தாரு, நம்ம இயேசு அதிசயம் செய்தாரு. இயேசு அதிசயம் செய்தாரு, நம்ம இயேசு அதிசயம் செய்தாரு. ஞானம் உனக்கு இல்லையா? கவலைய விடு, கவலைய விடு. படிப்பு உனக்கு வரலையா? பயத்தை விடு, பயத்தை விடு. ஞானம் உனக்கு இல்லையா? கவலைய விடு, கவலைய விடு. படிப்பு உனக்கு வரலையா? பயத்தை விடு, பயத்தை விடு. ஞானத்தை தந்திடுவார், உன் பயத்தையும் போக்கிடுவார். ஞானத்தை தந்திடுவார், உன் பயத்தையும் போக்கிடுவார். இயேசு அதிசயம் செய்வாரு, நம்ம இயேசு அதிசயம் செய்வாரு. இயேசு அதிசயம் செய்வாரு, நம்ம இயேசு அதிசயம் செய்வாரு. இயேசு அதிசயம் செய்வாரு, நம்ம இயேசு அதிசயம் செய்வாரு. இயேசு அதிசயம் செய்வாரு, நம்ம இயேசு அதிசயம் செய்வாரு.